Srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை ஏகாதசி திதி பகல் ஒன்பது மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து வளர்பிறை துவாதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா மூலம் நட்சத்திரம் மதியம் பனிரெண்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து பூராடம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. மதியம் பனிரெண்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை, அதாவது மூலம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு விஷ்கம்பம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு பத்ரை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில ஒன்பது மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து பவம் என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் ஆடி வெள்ளி, அதாவது ஆடி மாதத்திலே வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை நாளாக அமைந்திருக்கிறது. வைஷ்ணவ ஏகாதசி அப்படிங்கிறதையும் பஞ்சாங்கத்துல கொடுத்திருப்பா. இது போக இன்றைய தினம் வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. ஆக இன்றைய தினம் மகாலட்சுமி தாயாரை வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இது போக ஒரு சில திருக்கணித பஞ்சாங்கத்திலே பார்த்தோமேயானால் சிம்ம ரவி அப்படின்னு சொல்லி இன்றைய தினம் மதியம் பனிரெண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு கொடுத்திருப்பார். மதியம் பனிரெண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கெல்லாம் அந்த சூரியனானவர் சிம்ம ராசிக்குள்ளே பிரவேசித்து விடுவதால் இன்றைய தினமே விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறத பஞ்சாங்கத்துல கொடுத்திருப்பார். அதாவது அந்த திருக்கணித பஞ்சாங்கத்தினை பின்பற்றி வருபவர்கள் இன்றைய தினமே அந்த ஷண்ணவதின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விஷ்ணுபதி புண்ணிய கால தர்ப்பணத்தை செய்து முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டியது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது சரியாக காலை ஆறு மணி அளவிற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது மதியம் மூன்று மணி முப்பது நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு மூன்று மணி பனிரெண்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் சரியாக ஆறு மணி வரையில் நீடித்திருக்கிறது. ராகு காலம் சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினம் பகல் பத்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் மூன்று மணி பத்தொன்பது நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஐம்பத்தி இரண்டு மணி வரையிலும், குளிகை காலம் என்பது காலை ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு மேற்கே சூலம் பகல் பத்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் இந்த சூல தோஷம் அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறத சொல்லியிருக்கா. அதற்குரிய பரிகாரமாக வெல்லம் தானம் செய்துவிட்டு நீங்கள் மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, நாளைய தினம் ஆவணி மாசங்கிறது பிறக்கிறது இல்லையா? இந்த ஆவணி மாதத்தினுடைய மகத்துவத்தை தான் பார்க்க போகிறோம். ஆவணி மாதத்தினுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரே வரியில சொல்லணும்னா ஆண்டவன் அவதரித்த ஆவணி அப்படின்னே சொல்லலாம். அதாவது நம்ம இப்போ ஆவணின்னு சொல்லி வரும்பொழுதே அது சிம்ம மாசம் அப்படின்னு சொல்றா இல்லையா? இந்த சிம்ம ராசிக்குள்ளே சூரியன் சஞ்சரிக்கின்ற இந்த ஒரு மாத காலத்தினைத்தான் ஆவணி மாதம் அல்லது சிம்ம மாதம் என்ற பெயரிலே அழைக்கிறோம். இந்த சிம்ம ராசியிலே சூரியன் ஆட்சி பலத்தோடு சஞ்சரிப்பார். அதாவது சூரியனுடைய சொந்த வீடே இந்த சிம்மம் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஆன்மகாரகனாகிய இந்த சூரியனானவர் இந்த ஒரு மாதம் முழுக்க ஆட்சி பலத்துடன் தன்னுடைய சொந்த வீட்டிலேயே அமர்ந்திருப்பதால் இந்த மாதத்திலே செய்கின்ற அனைத்து செயல்களுமே வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றார். அதுலயும் பார்த்தோம்னா ஸ்திர மாதங்கள்னு சொல்வா. ஆ கா மா வை அப்படின்னு சொல்றா இல்லையா? ஆவணி, கார்த்திகை, மாசி, வைகாசின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நான்கு மாதங்களை ஸ்திர மாதங்கள்னு சொல்லுவார். அந்த ஸ்திர மாதங்களினுடைய வரிசையிலே முதன்மையை பெறக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதமானது அமைந்திருக்கிறது. இது போக இந்த ஆவணி மாசத்துல பார்த்தோம்னா ஆவணி அவிட்டம் சொல்லுவா. அந்த வட்டம் கழிச்ச எட்டாம் நாள் கிருஷ்ணம் பிறப்பு அப்படின்னு கிராமத்துல சொல்லுவா தெரியுமா? இந்த ஆவணி அவிட்டம் கழிந்த எட்டாவது நாள், பௌர்ணமி கழிந்த எட்டாவது நாள் கிருஷ்ணன் பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி, அதுவும் கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறா இல்லையா? கிருஷ்ண ஜெயந்திங்கிற பேர்ல கொண்டாடுவா. அஷ்டமி திதி அப்படிங்கிறது பொதுவா வந்து நம்ம ஒரு அசுப திதியா வச்சிருந்தா கூட, ஆனால் அந்த நாளிலே ஆண்டவன் அவதரித்து அந்த அஷ்டமி நாளிலே நம்முடைய இல்லமே பார்த்தோம்னா அப்படியே ரொம்ப சந்தோஷமாக ஒரு விழா கோலம் அப்படிங்கிறத போடுகிறது அப்படின்னே சொல்லலாம் இல்லையா? அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா இந்த மாதத்திலே வரக்கூடிய அந்த பௌர்ணமி நாளைத்தான் ஓணம் பண்டிகை என்ற பெயரிலே கொண்டாடுவார்கள். அதுவும் கேரளத்துல பார்த்தோம்னா ஜாதி மத பேதமின்றி எல்லோரும் ஒன்றாக இணைந்து, ஈவன் பார்த்தோம்னா கவர்மெண்ட் சைட்ல இருந்து கூட அது ஒரு அரசு விடுமுறையாகவே அறிவித்து அரசாங்கத்திலேயே கூட இதை விழாவாக கொண்டாடுவார்கள் அந்த ஓணம் பண்டிகையை. அப்படி என்ன அதுக்கு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த மகாபலி சக்கரவர்த்திற்கு அந்த மூன்றடி மண்ணை தானமாக கேட்டு வரார் இல்லையா? மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட யார் வரா? வாமனர் வரார் இல்லையா? பெருமாள் அந்த வாமன அவதாரத்தினை மேற்கொண்டு வருகின்ற நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. அப்படி வந்து மூன்றடி மண்ணு தானம் கேட்கிறார். அதுல வந்து முதல் ரெண்டு அடியில விண்ணையும் மண்ணையும் அளந்துடுறார் அப்படின்னு சொல்லிட்டோம். மூன்றாவது அடியை எங்க வைக்கணும்னு கேட்கும் பொழுது தன்னுடைய சிரத்தினை வணங்கி அப்படி மகாபலி சக்கரவர்த்தி நிற்கும் பொழுது அவருடைய தலைமையில அந்த காலை வச்சு பாதாள லோகத்திற்கு அனுப்பிச்சிடுறார் அப்படின்னு படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த பாதாள லோகத்திலிருந்து அந்த மகாபலி சக்கரவர்த்தி தன்னுடைய தேசத்தை பார்க்க வருகின்ற நாளாக இந்த நாளினை கேரள மக்கள் கொண்டாடுகிறார்கள். தங்களுடைய சக்கரவர்த்தியை வரவேற்கின்ற விதமாக எல்லோரும் வாசலிலே அந்த கோலத்தினை வைத்து, அதுவும் புஷ்பத்தாலே அலங்காரம் பண்ணி அத்தப்பு கோலம் அப்படிங்கிறத போட்டு ரொம்ப சிறப்பா மகிழ்ச்சியோட கொண்டாடிட்டு இருக்கா இல்லையா? இந்த நாளிலே தானே வாமனருடைய தரிசனமானது இந்த லோகத்திலே நிகழ்ந்திருக்கிறது அல்லவா? ஆக இதையும் நம்ம அப்படியே ஒரு பக்கமா வச்சுக்கணும். அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா இந்த ஆவணி மாதத்திலே அந்த வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி நாள் அப்படின்னே சொல்லலாம். அந்த தேய்பிறை சதுர்த்தி நாள்ல தான் விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறத கொண்டாடுறோம். அது விநாயகர் பெருமானினுடைய ஒரு பிறப்பு நாளாகவே ஒரு பர்த்டேவாவே பார்க்கிறோம் இல்லையா? இப்படி விநாயகர் பெருமானைத்தான் நம்ம வந்து ஒரு முழுமுதற் கடவுளாகவே நினைக்கிறோம். இப்படி கிருஷ்ணனாகட்டும் அல்லது வாமனராகட்டும் அல்லது விநாயக பெருமானாகட்டும் இவர்கள் அனைவரும் ஜனித்த மாதமாக இந்த மாதமானது பார்க்கப்படுகிறது. இதுல என்ன சார் ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா, இந்த சூரியன், அதாவது ஜோதிட ரீதியான ஒரு சூக்ஷ்மம் என்பது இங்கே உண்டு. ஜோதிடவியல் ரீதியாக பார்த்தோம்னா இந்த ஆன்மகாரகன் அல்லது இந்த பித்ருகாரகன்னு சொல்லப்படக்கூடிய இந்த சூரியனானவர் ஆட்சி பலத்தோடு சஞ்சரிக்கும் பொழுது இந்த சந்திரனைத்தான் மாத்திருக்காரகன்னு சொல்றோம் அல்லது மனோகாரகன்னு சொல்றோம் இல்லையா? இந்த சந்திரனானவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரங்களாகிய இந்த ரோகிணி, ஹஸ்தம் மற்றும் திருவோண நட்சத்திர அந்த சாரத்திலே வரும் பொழுது இந்த பண்டிகைகள் இடம் பிடித்திருக்கிறது அப்படிங்கிறது தான். அதாவது ஆவணி மாசத்திலே வரக்கூடிய ரோகிணி நட்சத்திர நாள்ல தான் நம்ம ஸ்ரீ ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறதையே கொண்டாடுறோம். அதே மாதிரி திருவோண நட்சத்திர நாள்ல தான் ஓணம் பண்டிகை அப்படிங்கிறதையும் கொண்டாடுறோம். அதே மாதிரி விநாயக சதுர்த்திங்கிறத பார்க்கும் பொழுது பெரும்பாலும் இந்த ஹஸ்தம் மற்றும் அந்த சித்திரை இந்த இரண்டு நட்சத்திரங்களும் ஒன்றாக இணைகின்ற நேரத்திலே தான் வரும். அந்த ஹஸ்த நட்சத்திரம் முடிவடையும் பொழுது இந்த சித்திரை துவங்கும் பொழுது அந்த காலம் இணைகிறது அல்லவா, அந்த நேரத்துல தான் இந்த விநாயக சதுர்த்தி அப்படிங்கிறதும் இணைஞ்சிருக்கும். ஆக இந்த ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனுக்குரிய நட்சத்திரங்களிலே சந்திரனானவர் சஞ்சரிக்கின்ற அந்த நேரத்திலே சூரியனானவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் பொழுது அதனை விழாவாக கொண்டாட வேண்டும். இந்த நாளிலே ஆண்டவனினுடைய அனுகிரகமானது இந்த பூமியிலே நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்முடைய முன்னோர்கள் உணர்ந்து நமக்கு பண்டிகைகளாக விதித்து கொடுத்திருக்கிறார்கள். இப்படி இந்த ஆவணி மாதத்தினை ஆண்டவன் அவதரித்த ஆவணி மாதமாக கருதி வழிபட்டு வர வேண்டியது. இது போக இந்த ஆவணி மாதத்திலே வரக்கூடிய அனைத்து ஞாயிற்றுக்கிழமை நாளுமே மிகவும் விசேஷமான பலனை தரக்கூடியது. நம்ம வார வாரம் நம்ம பண்ணல, டெய்லியே நம்மளால சூரிய நமஸ்காரம் பண்ண முடியலன்னா கூட இந்த ஆவணி மாதத்திலே வருகின்ற இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் மட்டுமாவது சூரிய நமஸ்காரத்தினை செய்ய வேண்டியது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.